ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை இன்னைக்கு எப்படி இருக்கும் நமது ராசிக்கு அப்படின்ற தனித்துவமான யூனிக்கான நமது ராசி பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோல தொகுத்து வழங்கியிருக்கிறோம். இதனால நீங்க முழுமையாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முழு பலன்களையும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியுங்க. ஸோ அனைவருமே கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்குங்கிறதை இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் இருபதாம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் ஆறாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever.
இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம் தனஸ்தானம் வலுவாக இருக்குங்க. புதன் சுக்கிரன் சூரியன் சேர்க்கை இரண்டாம் இடத்துல இருப்பது மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்பு நண்பர்களே. இது தவிர பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறார், பதினோராம் இடத்துல ராகுவும் பத்தாம் இடத்துல சனி பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான அமைப்பு காரணமாக இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகச்சிறப்பான வகையில உங்களுக்கு சந்தோஷம் பெருகக்கூடிய வகையில நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு நாள். குறிப்பாக பண வரவுகள் கூடும். நீங்கள் பணத்தை வந்து வரக்கூடிய இந்த வேலையில சேமிப்புல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துறது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இந்த தினம் உங்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால வரவும் செலவும் உங்களுக்கு கூடுதலாக வழக்கத்தை விட அதிகமாக கிடைக்கும். இந்த மாதிரி நேரத்துல எங்களுடைய புத்திசாலித்தனம் காரணமாக தான் உங்களால் வந்து பணத்தை மிச்சம் பண்ண முடியும். ஸோ எந்த அளவுக்கு வந்து நீங்க பணத்தை மிச்சம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு ஆடம்பரமா வாழாம சிம்பிளா வாழணும்னு முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கையில பணம் தங்கக்கூடிய ஒரு நாளுங்க. ஏன்னா வெவ்வேறு வகையில உங்களுக்கு பண வரவுகள் வரக்கூடிய இந்த நல்ல நேரத்துல தான் நீங்க சேமிப்புல கொஞ்சம் ஆர்வம் செலுத்த முடியும். அப்போதான் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்குங்க. மொத்தத்துல இன்னைக்கு சந்தோஷமா இருப்பீங்க. சில செலவுகள் வந்து சுப செலவுகளாக அமையுங்கிறதுனால நீங்க சுபகாரியங்களுக்காக ஏதாவது பொருட்கள் வாங்குவதற்காக நீங்க செலவு பண்ணும்போது அதன் மூலமா உங்களுக்கு ஆனந்தம் கிடைக்கும். அதனால மகிழ்ச்சிக்கு இன்னைக்கு கண்டிப்பாக குறைவே இருக்காதுங்க. நீங்க முடிஞ்ச அளவுக்கு பட்ஜெட் போடுங்க, உங்களுக்கு வெவ்வேறு வகையில பெனிஃபிட் இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்க திட்டமிடல் மேற்கொள்ள வேண்டியது பட்ஜெட் போடுறது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களுக்கு நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் இன்னைக்கு நிறைய வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்க டேலண்ட்டை முழுமையாக வழிகாட்டுறதுக்காக நீங்க இன்னைக்கு தாராளமாக நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்க திறமைகளை பயன்படுத்தி நீங்க நல்ல ஒரு புகழையும் செல்வாக்கையும் உயர்த்தி கொள்ள முடியும். ஏன்னா உங்க திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இப்பொழுது உங்க வீட்டுல சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகள், சுபகாரிய ஏற்பாடுகள், விவாக ஏற்பாடுகள் எல்லாமே இப்போ செய்யலாங்க. உங்களுக்கு அது சாதகமாக கிடைக்கும். உங்க வீட்டுல மங்கள ஓசை கேட்பதற்கான வாய்ப்புகள் இப்போ வலுவாக இருக்குங்க. அதற்கான முயற்சிகளை நீங்கள் கண்டிப்பாக மேற்கொள்ளுங்கள். நல்ல லாபகரமான சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். உங்க வீட்டை வந்து அழகுபடுத்துவீங்க. உங்க வீட்டை வந்து மனதிற்கு பிடித்த விதத்துல மாற்றி அமைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க.
சந்தோஷமாக இருப்பீங்க. அதன் மூலமாக மேலும் உங்கள் வாழ்க்கை துணையின் வழியில உங்களுக்கு நல்ல செய்திகள், ஆனந்தம் த ஆனந்தம் தரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணை கூட நீங்க அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணலாம். இன்றைய தினம் நல்ல ரொமான்ஸ் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பிரபலமான சில நபர்களுடைய நட்புறவுகள் இன்னைக்கு கிடைக்கும். அந்த மாதிரி விஐபிகளுடைய நட்புறவு கிடைக்கிறதுனால உங்களுக்கு கெத்தான ஒரு நாள் சொல்லலாங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகள்ல உங்க முதலாளி அல்லது உயர் அதிகாரிகள் உங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுப்பாங்க. உங்களுக்கு என்னென்ன உதவிகள் வேண்டுமோ எல்லாமே உங்களுக்கு செய்து கொடுத்து ஒரு பக்கபலமா சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு அதனால ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க கூட்டு வியாபாரம் செய்றீங்க அப்படின்னா உங்க கூட்டாளிகள் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் வரவு செலவு ரெண்டுமே சமமா இருக்கிறதுனால நீங்க கண்டிப்பாக ஆடம்பரமா வாழக்கூடாதுங்க. அதை மட்டும் தவிர்ப்பது ரொம்ப முக்கியம். பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கவலைகள் காரணமாக மன வருத்தங்கள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. பொருளாதார ரீதியாக வியாபாரிகளுக்கும் உத்தியோகஸ்தர்களுக்கும் இன்றைய தினம் ஒரு கலவை மிகுந்த ஒரு நாளாக இருக்கும். இந்த தினம் கலவையான ஒரு நாளாக இருக்கிறதுனால தான் இந்த தினம் நீங்க வந்து பணத்தை வரும்போது ஓவர் ஆட்டம் போடக்கூடாதுங்க. அதை நீங்க ரொம்ப மனதில் வைத்துக்கொண்டு செயல்பட வேண்டும். திடீர்னு வழக்கத்தை விட அதிகமாக பணம் வருதுன்ட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி செலவுகளை நீங்க உருவாக்கி கொள்வீங்க. அது மனித இயல்பு. அது மாதிரி செய்யாம இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. ஸோ இப்போ சொல்லும் போது கேட்கும்போது நல்லா தான் இருக்கும். ஆனால் பணம் கையில வந்ததுக்கப்புறம் இந்த ஐடியாக்களே வந்து வேற மாதிரி மாறும். அதெல்லாம் நீங்க தவிர்ப்பது ரொம்ப முக்கியங்க. முன்கூட்டியே திட்டமிட்டு செயலாற்றுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு நெருக்கமான சில பேர் வந்து என்ன பண்றாங்கன்னே தெரியாது, அந்த மாதிரி அனுமானிக்க முடியாத சில மனநிலையில இருப்பாங்க. அந்த மாதிரி நபர்களெல்லாம் தவிர்ப்பது ரொம்ப முக்கியங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலருடான காதல் உறவுல புதிய ரொமான்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால காதல் உறவு உற்சாகத்தை ஏற்படுத்தி தருவதாக அமையும். இன்றைய தினம் உங்களது மகிழ்ச்சியை அதிகரிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து நல்ல நிபுணத்துவம் வாய்ந்த நபர்களுடைய ஆலோசனைப்படி நடந்து கொள்வது ரொம்ப முக்கியங்க. அந்த மாதிரி நபர்களோட கலந்தாய்வு செய்வதன் மூலமாக உங்களை நீங்களே வந்து மேம்படுத்திக் கொள்ள முடியும். சில பேர் பார்த்தீங்கன்னா எல்லா விதத்துலையும் எக்ஸ் எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. எல்லா விதத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா புதிய ஐடியாக்களோட இருப்பாங்க. அந்த மாதிரி நபர்களோட நீங்க கூட இருந்து உங்களுக்கான பிளான்களை நீங்க சிறப்பாக உருவாக்கி கொள்ள முடியும். அதனால நீங்க அந்த மாதிரி நபர்களை நீங்க தேர்ந்தெடுத்து அவர்கள் கூட நேரத்தை அதிகமாக பழகுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலுடன் நல்ல வகையான ரொமான்ஸ் உணர்வுகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் விலை மதிப்பற்ற நேரத்தை வந்து நீங்க சரியான முறையில பயன்படுத்த கத்துக்கணும். அதன் மூலமாக நீங்கள் பல காரியங்களை வந்து சாதகமாக முடிக்க முடியுங்க. நேரத்தை வீணடிக்க கூடாது. தேவையில்லாத விஷயங்களை பேசி அல்லது தேவையில்லாத தேவையில்லாத விஷயங்களை ஈடுபட்டு நேரத்தை நீங்க வீணடிக்க கூடாதுங்க. உங்களுக்கு நிறைய ஐடியாக்கள் கிடைக்கும். அந்த மாதிரி ஐடியாக்கள் தரக்கூடிய நபர்களோட ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுங்கள். இந்த தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. மாலை நேரத்துல உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க நேரத்தை செலவிடலாம். அதற்காக திட்டமிட்டு செயலாற்றுங்கள். இன்பமான இல்லற வாழ்க்கை இந்த தினம் உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே. எல்லா வகையிலும் உங்களுக்கு உதவி கிடைக்கும். உங்க வீட்டுல சுபகாரியங்கள் நடத்துவதற்கான முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்கும். சுபகாரியங்கள் நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க கண்டிப்பாக நிறைய பேச்சுவார்த்தைகள் நீங்க தாராளமாக நடத்தலாங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள். திறமைகளை வெளிப்படுத்த முடியும். மேலும் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக பண வரவுகள் ஏற்ற இறக்கமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் வழக்கத்தை விட அதிகமாக பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க.
நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா நல்ல நல்ல மனிதர்களை தொடர்பு கொண்டு அதன் மூலமாக அதிகமான நலத்தை நீங்கள் காண முடியும். அதை நீங்க மிஸ் பண்ணாம அட்டன் பண்ணுங்க. வரவு எதிர்பார்த்தபடி வந்து சேரும். பண வரவுகள் பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகும். நண்பர்கள் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வாங்க. எனவே நண்பர்கள் மூலமாக நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். சில காஸ்ட்லியான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி கெத்து காட்டக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன அழகாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் சிக்ஸ் வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்த நல்ல சந்தர்ப்பங்களை வந்து சேரக்கூடிய ஒரு நாள். உங்க வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கணும் அப்படின்னா அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகளை செய்யலாங்க. விவாக ஏற்பாடுகள் செய்வதற்கு உகந்த ஒரு நாள் இந்த தினம். திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் மிகுந்த நாள்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. இன்னைக்கு பிரபலமான சில நபர்களுடைய நட்புறவுகள் புதிதாக கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்குங்க. மேலும் இந்த தினம் உங்கள் வாழ்க்கை துணை வகையில் உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கக்கூடிய ஆனந்தமான ஒரு நாள். இந்த தினம் மிருகசீரிசம் நட்சத்திர நண்பர்களுக்கு அலுவலக பணிகளில் உங்களுக்கு எல்லாருமே உதவி செய்வாங்க. நல்ல ஆதரவு பெருகும். உங்க கூட்டு வியாபாரத்துல கூட்டாளிகளோட ஆதரவும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நிறைய லாபம் சம்பாதிக்க முடியும். செலவுகளை பார்த்து செலவு பண்ணுங்க. நிறைய ஆதரவு கிடைக்கக்கூடிய அற்புதமான உதவிகள் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.